இந்த திமுக அரசாங்கம் சரிவர செயல்படலை அப்படிங்கிறது இது யதார்த்த உண்மை. இதை யாரும் மறுக்க முடியாது. திமுக காரவங்க மறுக்கலாம், திமுக அமைச்சர்கள் மறுக்கலாம், முதலமைச்சர் மறுக்கலாம். ஆனா பொதுமக்களும் சரி, நான் எங்களை போல உள்ளவங்களும் சரி, இதை நாங்க அவங்க நல்லா செய்யறாங்கன்னு ஒத்துக்கவே மாட்டோம். ஏன்னா எதையும் சரியா செய்யல. மொத்தம் 60 மாதம், அதுல 44வது மாதத்துல இந்த அரசாங்கம் போயிட்டு இருக்கு. இப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்க, எதுக்கும் பணம் கிடையாது, எதுவும் செய்ய முடியாது, இந்த மீதி காலத்தை ஓட்டி ஆகணும் அவங்க. அதனால என்ன பண்றாங்க, இது ஒரு காரணமா வச்சுக்கிட்டு இத உடனே கூட்டணி கட்சிகள்லாம் கூப்பிட்டு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி மக்கள்கிட்ட ஒரு கூட்டத்தை போட்டு ஏதோ நாளைக்கே வந்துடுற மாதிரி, இதை உடனே தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சார யுக்தியா திமுக செய்து அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
தமிழகத்துல மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்வதற்கான வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமா மலரும், அது ஒன்றும் சந்தேகமே இல்லை. அம்மாவோட ஆட்சி வரும்.